குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. kaumara madalayam கல்வி நிறுவனங்கள் மற்றும் கலைவாணி கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் மகளிர் தின விழாவிற்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்றி உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு கருத்துக்களை வழங்கி அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய தவப்பயனாய் தோன்றி நான்காம் குருமகா சன்னிதானங்களாக இருந்து நம்மையெல்லாம் நன்னெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய குருமக சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த நல்ல விழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய திருமதி வி கே வம்சதாரா, இந்திய வருவாய்ப்பணி கூடுதல் ஆணையர் சென்னை அவர்களையும், அதே போன்று மிகச் சிறப்பாக இல்லக விளக்கென்று ஒரு நல்ல பாடலை பாடி இந்த விளக்கேற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திருமதி பொன்னம்மாள், திருமதி காளீஸ்வரி, திருமதி கார்த்திகா அவர்களே, மிகச் சிறப்பாக அழகு தமிழிலே பழகு மொழியிலே சிறப்பாக உரையாற்றி இந்த மகளிர் தின விழா எவ்வகையான வரலாற்று சிறப்புடையது என்றை சுற்றி காட்டி அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பானுமதி அம்மையார் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற எனக்கு பின்னால் இந்த பரிசுகளை வழங்கி அதே போன்று நன்றி உரையாற்ற கொண்டிருக்க ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய திருமதி சுஜாதா, தலைமை ஆசிரியர் தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் மெட்ரிகுலேஷன் பள்ளி அவர்களே, ஆசிரிய பணி அறப்பணி அதற்கே உங்களை மிகச் சிறப்பாக அர்ப்பணித்து ஆசிரிய பணியினை மேற்கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான காலை வணக்கத்தை பணிபோல் தெரிவித்துக் கொள்கிறேன், மகிழ்கிறேன். இந்த விழாவானது விழா என்று தவத்திரு சன்னிதானங்கள் சொல்ல வேண்டாம் என்று சொல்ல, இந்த நினைவு மகளிர் ஆற்றிய பணிகளை எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட சிரமங்களை எல்லாம் எண்ணி எண்ணி இந்த நிகழ்வானது எவ்வாறு நடைபெற்று நடைபெற்று கொண்டு வருகிறது என்பது ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது, பல நாடுகளில் நடைபெற்று வருகிறது என்பதனையெல்லாம் நாம் செய்தித்தாள்களிலே பார்க்கிறோம், பலர் வாயிலாக கேட்கிறோம். இந்த நிகழ்வு எவ்வாறு என்னுடைய மனதிலே தோன்றியது என்றால், என்னுடைய மனைவி திருமதி வேலுமயில் குமாரசாமி அவர்கள் அவனாசிலிங்கம் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக சற்றொப்ப இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி பணி நிறைவு பெறுவதற்கு முன்னாலேயே விஆர்எஸ் என்று சொல்லப்படக்கூடிய தன் விருப்ப ஓய்வை பெற்றார். அவர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மகளிர் தின நாட்களை கொண்டாடுவதற்கு அந்த பல்கலைக்கழகத்திலே பணிக்கப்பட்டு இந்த பணியினை மிகச் சிறப்பாக எனக்கு தெரிந்தவரை இருபது ஆண்டுகள் அதை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சொன்னால் கண்ணீர் வரும், சிசு கொலை. மகளிர் சிசு சிசுக்களை, இளம் குழந்தைகளை, அந்த குழந்தைகள் உருப்படுவதற்கு முன்னாலேயே எவ்வாறு கருவிலே கொல்லப்படுகிறார் என்பதனை உசிலம்பட்டி பட்டினம், அதாவது வந்து தஞ்ச ராசிபுரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு இடங்களை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த ஆய்வு மிகச்சிறப்பான ஆய்வாக இருந்தது. அது பல்கலைக்கழகத்திலே ப பணிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலே சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுகளிலே ஒரு மிகச்சிறப்பான ஆய்வாக அந்த ஆய்வு கருதப்பட்டது. அந்த நாளிலே இருந்து மகளிர் தினம் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உடையவர்கள். அவர்களுடைய காலமாதற்கு பின்னால் நான் தவ திரு சன்னிதானங்களிடத்திலே கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையிலே நம்முடைய திருமடத்திலே இதை நிகழ்த்த வேண்டும் என்று எனக்கு எப்பொழுதுமே ஒரு எண்ணம். காரணம் என்னவென்றால், திருமடத்தினுடைய மாணவன் தவ திரு சன்னிதானங்கள் அவர்களும் அதற்கு ஒப்புக்கொண்டு அண்ணா அவர்களும் அதற்கு வழிவகையும் கொடுத்து இந்த விழா இந்த நிகழ்வானது இன்று நடக்கிறது. இந்த நிகழ்விற்கு உறுதுணையாக இருந்தவர் என்னுடைய மனைவி என்று சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அந்த நினைவினுடைய அடிப்படையிலே இந்த நிகழ்வானது நடக்கிறது. திரு சன்னிதானங்கள் அவர்கள் அறிவுரை சொன்னது போன்று அடுத்த வரக்கூடிய ஆண்டுகளிலே இந்த மாணாக்கர்கள், இளம் குழந்தைகளை, அது பெண் குழந்தைகளை இந்த கருத்தரங்கம், அதே போன்று கட்டுரைகள், பாடல்கள் போன்ற கவிதைகள் போன்றவற்றெல்லாம் இயற்றி அந்த வகையிலே அவர்களையும் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். அன்பிற்குரிய சகோதரிகளே, இந்த மகளிர் தினம் எவ்வாறு கொண்டாடுகிறது என்பதை காட்டிலும் எவ்வகையான நிலையிலே கொண்டாடப்படுகிறது என்பதை நம்முடைய பள்ளியினுடைய வளர்ச்சியை ஒட்டியே நான் சொல்ல முடியும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நாலிலே இங்கு எஸ்எஸ்எல்சி எழுதினேன். அறுபத் ஐம்பத்தி எட்டிலிருந்து இங்கு படித்தேன். அங்கு நான் அந்த காலகட்டங்களிலே நான் படிக்கின்ற பொழுது ஏதோ இரு மகளிர் ஆசிரியர்கள் மட்டுமே இங்கு பணியிலே இருந்தார்கள். பெரும்பாலும் ஆண் ஆசிரியர்களே பணியிலே இருந்தார்கள். தற்பொழுது நான் இங்கு பார்க்கின்ற பொழுது முழுவதுமாக சன்னிதானங்களுடைய முயற்சியின் அடிப்படையின் காரணமாக முழுவதுமாக மாறிவிட்டது. ஆண் ஆசிரியர்கள் தற்பொழுது மைனாரிட்டி ஆகிவிட்டார்கள். பெண் ஆசிரியர்கள் மிக அதிகமாக இருக்கிறீர்கள். இது ஒரு வகையிலே ஒரு சிறப்பு. அடுத்த சிறப்பு என்னவென்றால், இந்த பள்ளியிலே பணிய மகளிராக பிறந்தது ஒரு சிறப்பு.
மகளிராக பிறந்ததை காட்டிலும் இந்த பள்ளியிலே ஆசிரியராக, பெண் ஆசிரியராக பணியாற்றுவது அதை காட்டிலும் சிறப்பு. காரணம் என்னவென்றால், ஒரு ஆசிரியர் சமுதாயம் மாணாக்கர்களை நல்வழிப்படுத்தலாம், அதே போன்று தீய வழியிலும் படுத்தலாம். ஆ பெண்கள் எப்பொழுதுமே அன்பு ஆ அன்பு அதே போன்று தியாக உணர்வு, அர்ப்பணிப்பு உணர்வு போன்றவற்றை தங்களிடத்தில் அதிகமாக கொண்டு பணியாற்றக்கூடியவர்கள். அதனால்தான் ஒவ்வொரு அரசும் என்ன செய்கிறது என்றால், அரசினுடைய குறிப்புரைகள் எல்லாம் ஆய்வுரைகள் எல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், தொடக்க கல்வியிலே பெரும்பாலும் மகளிரை ஆசிரியர்களாக நியமிக்கின்ற பொழுது அவர்கள் அறிவு மட்டும் சொல்லிக் கொடுப்பதில்லை, வாழ்வியல் நெறிகளையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அன்பை ஊட்டுகிறார்கள். அதே போன்று எவ்வாறு ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக வாழ வேண்டும், நல்ல ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும், அறநெறி சார்ந்து வாழ வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு ஆண் ஆசிரியரை காட்டிலும் பெண் ஆசிரியர்கள் தான் மிக அதிகமாக தேவைப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் இந்த ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அதனால்தான் ஆசிரிய பணிகளிலே பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆசிரிய பள்ளிகளிலே, கல்வி நிறுவனங்களிலே அடைவு ரிசல்ட் என்று சொல்லப்படக்கூடிய தேர்வு எண்ணிக்கையும் அதிகமாக காணப்படுகின்றன. தற்பொழுது நீங்கள் எல்லாம் மிக அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் மதிப்பெண்கள். அதனால்தான் பெண்கள் மதிப்பு எண்கள், மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் பெறக்கூடியவர்கள் எல்லாம் பெண்கள் தான் மிக அதிக அளவிலே ஸ்டேட் அளவிலே பார்க்கின்ற பொழுது அதிக மதிப்பெண்களை பெறுகிறார்கள். அன்பிற்குரிய ஆசிரிய சகோதரிகளே, திரு சன்னிதானங்கள் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் கால் பதிக்காத துறைகளே இல்லை. அரசியலிலே அவர்கள் அதிகம் ஈடுபட வேண்டும். முப்பத்தி மூன்று சதவீத அளவிற்கு தற்பொழுது அவர்களுக்கு இடம் அளிக்கப்படுவதில்லை என்பதையெல்லாம் சொன்னார்கள். அவர்கள் ஜெர்மன் ஜெர்மன் ஸ்வீடன், பின்லாந்து போன்ற நாடுகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அங்கு தொண்ணூறு சதவீத பெண்கள் அரசியலில் ஈடுபட்டு மிகச்சிறப்பான ஆட்சியிலே தங்களை பங்கேற்று கொண்டு பிரமிக்கிறார்கள். பங்கேற்று கொண்டு அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே எனக்கு ஐங்குறு நூறிலே ஒரு பெண்பாற் புலவர் எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. அது என்னவென்றால், பசி இல்லாகுக பிணி சேன் நீங்குக. பசி இல்லாக வேண்டும். பெண் என்றால் எப்பொழுது பார்த்தா அக்கா வந்த உடனே கேட்டாங்க, சாப்பிட்டு வந்தீங்களான்னு. நான் அது எவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. எப்பொழுதுமே பெண்கள் யாரை பார்த்தீங்கன்னாலும் சாப்பிட்டு வந்தீங்களான்னு தான் கேட்பாங்க. அது பசி இல்லாகுக, இந்த உலகத்திலே பசியே இருக்கக்கூடாது. அதே போன்று பிணி சேன் நீங்குக, நோய் கண்ணு கட்டிய தூரம் வரை காணப்படாமல் இருக்க வேண்டும். அதே போன்று வேந்து பனி த பகை தணிக, அரசன் பகை தணிந்து இருக்க வேண்டும். ஆண்டு பல நந்துக, பல ஆண்டுகள் அரசன் பகை தணிந்து போர் இல்லாமல் இருக்குமேயானால் ஆண்டு பல ஆண்டுகள் ஒருவன் வாழ்வான். அதனால்தான் உருவசி ஓவாப்பிணி செருபகை சேராது இருப்பது நாடு என்று திருவள்ளுவர் சொல்லுவார். பனி பசி இல்லாகுக, ப பிணி சேர்ந்து நீங்குக, அதே போன்று ஆண்டு பல நந்துக, த தர்மம் த நனி சிறக்க என்று பாடுவார். இந்த பெண்கள் இருப்பதனால்தான் சமுதாயத்திலே இந்த அறப்பணிகள் எல்லாம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களும் கூட சொல்லி காட்டுவார். அதே போன்று தன்னுடைய பாடலே சொல்லுவார், மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, பங்கையர் கைநலம் பார்த்தல்லவோ பாரில் அறங்கள் வளர்ந்துடுமம்மா என்று பாடுவார். பங்கையர் கைநலம் பார்த்துத்தான் இந்த பாரிலே அறங்கள் வளர்கின்றன. கல்வித்துறையில் எடுத்துக்கொண்டால் சன்னிதானங்கள் சொன்னது போன்று education is empowerment for women. பெண்களுக்கு ஒரு சக்தியை கொடுப்பது கல்வி. அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய கல்வியை பார்க்கின்ற பொழுது தற்பொழுது நம் நாட்டிலே ஏறக்குறைய அறுபத்தி நான்கு சதவீத அளவிற்கு பெண் கல்வியானது காணப்படுகிறது. ஆண்களுக்கு எழுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு டு எழுபத்தெட்டு. இதிலே மிக சிறப்பாக பார்க்கின்ற பொழுது உயர்கல்வித்துறையிலே இருபத்தி நான்கு சதவீதம் ஆண்களும் இருபத்தி ஆறு சதவீதம் பெண்களும் உயர்கல்வித்துறையிலே மிக அதிக அளவிலே காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய நாட்டிலே சற்றொப்ப பதினேழு பல்கலைக்கழகங்கள் மகளிருக்காக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள். தமிழ்நாட்டிலே பார்த்தோம் என்றால் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகம், மதர் தெரசா பல்கலைக்கழகம் போன்ற இரு பல்கலைக்கழகங்களும் மகளிருக்காக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள். அதே போன்று எஸ்என்டிடி பல்கலைக்கழகம், மும்பையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் உலகிலேயே மிகச்சிறந்த பல்கலைக்கழகம். அதே போன்று மிக அதிக அளவிலே எட்நூத்தி அறுபது ஏக்கர் நிலப்பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம், பல்வேறு துறைகளை கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகம். இன்னும் மிகச் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலே கொங்கு மண்ணிலே அமர்ந்திருக்கக்கூடிய மா நாமக்கல்லிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விவேகானந்தா கல்வி நிலையம் தென்னிந்தியாவிலே அது மிகச்சிறப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே இருக்கக்கூடிய கல்லூரிகளிலே இருபத்தி ஐயாயிரம் பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரி நம்முடைய தமிழ் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. எனவே பெண்களுக்கு கல்வியை தருகின்ற பொழுது இந்த நாட்டிற்கு தருகிறோம். ஒரு பெண்ணுக்கு கல்வியை தருகின்ற பொழுது ஒரு சமுதாய வளர்ச்சிக்கு கல் கல்வியை தருகிறோம். ஆணுக்கு கல்வியை தருகின்ற பொழுது அது தனியனுக்கு தரக்கூடிய கல்வி. ஒரு பெண்ணுக்கு தரக்கூடிய கல்வி இந்த சமுதாய வளர்ச்சிக்காக தரக்கூடிய கல்வி. எனவே அன்பிற்குரிய சகோதரிகளே, நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த திருமடத்திலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய தவப்பயன்.
அதுவும் சிறப்பாக பெண் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியது ஒரு மிகச்சிறந்த தவப்பயன். அதிலும் மிகச்சிறப்பாக ஒரு இளநிலையிலே இருக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு கல்வி போதிப்பது மிகச்சிறந்த தவப்பயன். எனவே ஆசிரிய தொழிலை நேசிக்க வேண்டும். ஆசிரிய தொழில் அது அறத்தொழில். ஏதோ ஒரு ஊதியத்திற்காக வந்து நாம் பணி செய்கிறோம் என்று விட்டுவிட்டு ஒரு சமுதாய நல்ல நோக்கத்திற்காக பணி செய்கிறோம் என்று நினைத்து இந்த மாணாக்கர்கள் உருவாக்கக்கூடிய பணியினை நல்ல மாணாக்கர்களாக, அதே போன்று நல்ல பண்புடைய மாணாக்கர்களாக, நல்ல நாட்டுப்பற்றுடைய மாணாக்கர்களாக, வீட்டுப்பற்றுடைய மாணாக்கர்களாக அவர்களை உயர்த்துகின்ற பொழுது நீங்கள் ஆற்றக்கூடிய பணி அளப்பரிய பணி. இந்த நன்னாளிலே உங்களை எல்லாம் வாழ்த்தி வரக்கூடிய காலகட்டங்களிலே அடுத்த ஆண்டு நிகழக்கூடிய நிகழ்விலே நம்முடைய குருமாச அவர்கள் ஆலோசனைப்படி இன்னும் மிகச்சிறப்பாக விரிவுபடுத்தி அவருடைய ஆலோசனை கேட்டு மீண்டும் இந்த விழாவினை அடுத்த ஆண்டு மிகச் சிறப்பாக நடத்தலாம் என்று நினைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி கூற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.